முன்னீர் துயின்றோன் நான் முகன் அறியா பண்பொடு நின்றனை. இந்த வரலாறு நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச வரலாறு தான். இந்த முன்னீர் என்பது ஆற்று நீர், வேற்று நீர், ஊற்று நீர் என்று சொல்வார்கள். ஆற்று நீர், ஊற்று நீர், இது இல்லாத மற்றொரு நீர் வேற்று நீர். இந்த மூணு நீர்ல எப்போதுமே படுத்துக்கிட்டு இருப்பார். அவர் தான் நாராயணன். நாரன் அப்படின்னு சொன்னா நீர்னு அர்த்தம். அயனம் என்ன அதில் தூங்குபவர், நீரின் மேல் தூங்குபவர் என்று பொருள் நாராயணன். அப்படி இந்த முன்னீரான அந்த நீரில் தூங்கக்கூடிய நாராயணன் அவரும் நான்முகன் அப்படின்னா பிரம்மன், இவர் இருவராலும் அறியா அறிய முடியாதவன் சிவபெருமான். அதான் அண்ணாமலையார் வர்றார். இருவராலும் அறிய முடியல. நான் நான் என்று சொன்னதுனால அவர்களால் அறிய முடியல. அந்த நான் எனது நீங்கி இறைவனை வணங்கி ஸ்ரீ பஞ்சாட்சர ஓத அவர்களுக்கு பெருமான் காட்சி கொடு அண்ணாமலையாராக தரிசனம் கொடுத்தார். அப்படி நான் எனது நீங்கி இறையருளை பெற்றவர்கள், அண்ணாமலை அருளை பெற்றவர்கள் பிரம்மனும் விஷ்ணுவும். அவர்கள் பக்தியோடு வழிபாடு செய்த தலம் சீர்காழி என்று பேசுகின்றார்.